பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாஞ்ச மங்களம் தெய்வதம் தேவதானாம் ச பூதானாம் யோவ்யயப் பிதா. இந்த ஸ்லோகத்தை நாம் தினமும் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யும் போது கூறி வருகிறோம். யுதிஷ்டிரன், அதாவது பாண்டவர்களில் மூத்தவன், பீஷ்மரை பார்த்து சில கேள்விகள் கேட்டார். நீர் அறிந்தவற்றுள் எது சிறந்த தர்மம்னு கேட்க, நாம சங்கீர்த்தனமே தர்மம் என்று பீஷ்மர் பதில் கூறினார். அப்போது எம்பெருமான் திருமால் அவன் பெருமையை கூற முற்பட்டவர், பவித்திரங்களுக்கெல்லாம் பவித்திரம், மங்களங்களுக்கெல்லாம் மங்களம், அவனே ஸ்ரீமன் நாராயணன், லோகநாதன், ஜெகத் பிரபு என்று பதில் கூறினார். மஞ்சள் மங்களமானது, குங்குமம் மங்களமானது, விளக்கு மங்களமானது, அக்ஷதை மங்களமானது, இதை போல பல மங்களமான பொருள்கள். இன்று நாம் அதை போல் மஞ்சள் சாத்தி கொண்டிருக்கும் கல்யாண வரதரை ஞாயிறு என்னும் கிராமத்தில் உள்ள ஸ்வர்ண கல்யாணராமர் சன்னதியில் தரிசிக்கப் போகிறோம். இவர் விசேஷமான பெருமான், கல்யாண வரதராஜ பெருமான். அடியார்களெல்லாம் இவ்வெம்பெருமானிடத்தில் வேண்டுகோள் வைத்து பிரார்த்தித்து மஞ்சளால் தொடுக்கப்பட்ட மாலையை சமர்ப்பிக்கிறார்கள். மஞ்சளே மங்களத்துக்கு அறிகுறி. பெண்களெல்லாரும் மஞ்சள் பூசி குளிக்கிறார்கள். நமக்கும் கோயிலில் மஞ்சள் காப்பு கொடுக்கப்படுகிறது. பெருமானுக்கு திருமஞ்சனத்தின் போது மஞ்சள் நீரால் ஆட்டுதல் உண்டு. இப்படியெல்லாம் பெருமை பெற்ற மஞ்சள் நம் நாட்டுக்கே சிறப்பு சேர்க்கும் மஞ்சள். அதை சமர்ப்பித்தால் பிரார்த்தனை ஈடேறும், உடனே கல்யாணங்கள் நடக்கும் என்று நம்பப்படுகிறது. கல்யாண வரதரை தரிசித்துக் கொண்டோம். அடுத்து லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமான் உற்சவமூர்த்தியாக எழுந்துருளி உள்ளார். வியாக்கியாமுத்ராம் கரசசரசைஹி புஸ்தகம் சங்கச்சக்கரே பிப்ரது பின்ன ஸ்படிகருச்சிரே புண்டீகே நிஷண்ணஹ அம்லானஸ்ரீஹி அமிர்தவிஷதைர் அம்சுபி பிளாவயன்மாம் ஆவிர்பூயாத் அனகமகிமா மானசே வாகதீசா என்று வாக்குக்கே கடவுளான ஹயக்ரீவ பெருமான் அவரை தரிசித்துக் கொண்டோம். நல்ல பேச்சு சாமர்த்தியம், நான் நினைத்ததை உண்மையாக நேர்மையாக எடுத்து கூறும் வல்லமை, இவற்றையெல்லாம் ஹயக்ரீவ பெருமான் கொடுக்கிறார். அவரை தரிசித்து அடுத்து ஆஞ்சநேயர் சந்நிதியை அடைகிறோம். ரொம்ப அற்புதமான ஆஞ்சநேயர், உயரமான நின்ன திருக்கோலத்தில் உள்ளார். கைகளை கூப்பி இருக்கிறார். அஞ்சலி ஹஸ்தம்.
நெடுநெடுவென்ன திருக்கோலம், அழகான திருமுக மண்டலம். கவச்சத்தோடும் தரிசித்தோம், கவச்சம் இல்லாமலும் தரிசித்தோம். வெள்ளிக்கவச்சம் சாத்தி கொண்டுள்ளார். அவருடைய திருமார்பில் ராமரே சீதையே பட்டாபிஷேக திருக்கோலத்தில் பதக்கமாக எழுந்துருளி உள்ளனர். மூலவர் ஆஞ்சநேயரை தரிசித்துக் கொண்டு அருகே இருக்கும் உற்சவமூர்த்தியை சேவிக்கிறோம். இவருடைய வலது திருக்கையை சேவித்தால் தன் நெஞ்சுக்கருகே வைத்திருக்கிறாரா, அல்லது மூக்கை அமர்த்தி கொண்டு வினயமாய் பணிவோடு மூக்கை மூடிக்கொண்டிருக்கிறாரா? அவருக்குத்தான் தெரியும். மூக்குக்கருகே கை வைத்திருந்தால் பணிவோடு இருக்கிறார். என்ன நியமனம், எனக்கு என்ன ஆணை என்று கேட்கும் திருக்கோலத்தில் இருக்கிறார். தன் நெஞ்சுக்கருகே கையை வைத்திருந்தால் தன் நெஞ்சுக்கு தானே உபதேசிக்கிறார். ராமநாமத்தை சொல்லு நெஞ்சே, நெஞ்சே நீ துணை நின்றால்தான் நாம் இருவருமாகச் சேர்ந்து ராமனை அடைய முடியும். நல்ல நெஞ்சே நாம் தொழுதும் நம்முட நம்பெருமான் என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெற்றால் என் செய்யோம், இது நம்மாழ்வாருடைய பாசுரம். நன்று நெஞ்சமே நீ நன்கு ஒத்துழைக்கிறாய்னு சொன்னால்தான் அதுவும் ஈடுகொடுக்கும் போலும். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதழன் மனனே என்று தன் மனத்துக்கு பெருமானையே தொழ வேண்டும்னு நம்மாழ்வார் உபதேசித்தார். இன்னைக்கும் காஞ்சி வரதராஜ பெருமானுடைய சன்னிதானத்தில் நம்மாழ்வாருடைய சந்நிதி. அவரும் தன் நெஞ்சுக்கு உபதேசிக்கும்படிதான் இருப்பார். பகவானுடைய பாதுகை நம்மாழ்வார். திருவடி என்றே ஆஞ்சநேயருக்கு திருநாமம். நாளை இந்த திருக்கோயில் இருக்கும் ஆஞ்சநேய சுவாமி தன் நெஞ்சுக்கே ராமநாமத்தை உபதேசிப்பதாக கொள்ளலாம். இன்று நாம் ஆஞ்சநேயரை நன்கு தரிசித்துக் கொண்டோம். இனி அடுத்த சர்க்கத்தை அடைகிறோம். 8வது சர்க்கம். ராவணனுடைய சேனாபதிகள் அனைவரும் வெற்றி உறுதி, எடுத்த காரியத்தில் பிற்கால் வைக்க வேண்டாம், தைரியமாக இருப்போம், கவலை வேண்டாம் என்று முக்கியப்பட்டவர்களெல்லாம் பேசுகிறார்கள். கேட்போம். ததோ நீலாம்புத பிரக்யா பிரஹஸ்தோ நாம ராட்சசா அப்ரவீத் பிராஞ்சலிர்வாக்கியம் சூர சேனாபதிஸ்ததா. கையை கூப்பிக் கொண்டு பிரஹஸ்தன் எழுந்திருந்து பேசுகிறான். ராவணா, இப்பேற்பட்ட வீரம் படைத்த நீர் எதற்காக கவலைப்படுகிறீர்? சர்வே பிரமத்தா விஸ்வஸ்தா வஞ்சிதாஸ்ம ஹனுமதா. ஹனுமான் இக்கரைக்கு வந்து நம்மை எரித்து விட்டான் என்று தானே கவலைப்படுகிறீர். அந்த சமயத்தை யோசித்து பாரும். நாம் எல்லாரும் அலட்சியமாக இருந்து விட்டோம்.
கவனக்குறைவாய் யார் தாண்டி வரப்போகிறார்கள்னு அசட்டையாக இருந்தோம். அந்த சமயத்தில் தானே ஆஞ்சநேயர் நுழைந்து விட்டார். நாம் மட்டும் கவனத்தோடு இருந்திருந்தால் அவரை திரும்ப போக விட்டிருப்போமா? பிரஹஸ்தன் பேசுகிறான். ஆனால் ஆஞ்சநேயர் வந்து ஒரு பாதி நாள் சண்டையிட்டு ராவணன் முன்னே வந்து தண்டனை பெற்று வாலில் நெருப்பு வைக்கப்பட்டு 4 வீதியில் சுற்றி அழைத்து வரப்பட்டு அதற்கு பின்னாலன்னா நெருப்பு வைத்து திரும்ப சீதையை போய் ஜாகிரதையா இருக்கிறாளான்னு பார்த்து கொண்டு பின்னால் சமுத்திரத்தில் போய் தன் வாளை அணைத்து கொண்டு இத்தனையும் பண்ணிவிட்டு போனார். அது வரைக்கும் கேள்வி கேட்க ஆள் இல்லை. ஏன் இத்தனை நெருப்பு வைத்த பிற்பாடாவது சட்டென்று வந்து பிடிக்க வேண்டாமா? ஆனால் யாரும் பிடிக்கவில்லை. அதிலிருந்தே ஆஞ்சநேயர் முடிவு பண்ணிவிட்டார், இவர்களெல்லாம் மதம் பிடித்து திரிகிறார்கள், ஏதோ ஓரிரண்டு வெற்றிகளை பெற்று விட்டார்கள், உண்மையான தர்ம யுத்தம் இவர்களுக்கு தெரியாது, நேர்மையோடு வந்தால் இவர்கள் அழிவு உறுதி என் அப்போதே ஆஞ்சநேயர் முடிவெடுத்தார். ஆனால் இவன் இப்போது பிரஹஸ்தன் பேசுகிறான், நாங்கள் கவனத்தோடு இருந்திருந்தால் ஆஞ்சநேயரை விட்டிருக்க மாட்டோம். வந்தவரை விட்டாயிற்று, அப்போது கவனமில்லை. பின்னாலா சொல்ல முடியும்? எந்த சமயத்தில் பிடிக்க வேண்டுமோ அப்போது கவனத்தோடு இருக்க வேண்டும். அப்ப விட்டு விட்டு அந்த சமயம் கவனத்தோடு இருந்திருந்தால் பிடித்திருப்போம்னால் இது ஆகாதவனுடைய பேச்சு. கையால் ஆகாதவன் தான் இப்படி பேசுவான். பிரஹஸ்தன் பேசினான். சர்வே பிரமத்தா விஸ்வஸ்தா அப்ரவீத்தம் அசங்கிருத்தா துர்முகோ நாம ராட்சசா. அடுத்து துர்முகன் எழுந்து பேசினான். அஸ்மின் முகூர்த்தே கத்வைகோ நிவர்த்தயிஷ்யாமி வானரான். இந்த ஒரு குரங்கு கொடுத்த தொல்லைதான ராவணா துன்பப்படுகிறாய், இப்போது ஆணையிடு, நான் ஒரே முகூர்த்தத்துக்குள் உலகம் முழுக்கும் இருக்கும் எங்கெங்கு குரங்குகள் இருக்குமோ அனைவரையும் அழித்து விடுகிறேன். அடுத்து வஜ்ரதரம்ஷ்டிரன் பேசுகிறான். ரொம்ப அழகான ஒரு உபாயம் சொன்னான். ஒரு வேடிக்கைன்னு கூறுவதா, வினோதம்னு சொல்லுவதா, கவலைன்னு சொல்லுவதா? இவ்வளவுமே ராவணன் கபட சந்நியாசி வேஷம் போய் போறவே தானே இத்தனை ஆபத்து. அவன் மறுபடியும் வேஷம் போட சொல்லி சொல்லுகிறான். அதுதான் வேதனை. ததோப்ரவீத் தசங்கிருத்தா வஜ்ரதம்ஷ்ட்ரோ மகாபலஹ ததோப்ரவீத் சுசம்கிருத்தா வஜ்ரதம்ஷ்ட்ரோ மகாபலஹ பிரகிஹ்ய பரிகம் கோரம் மாம்ச சோணித தூஷிதம். தன்னுடைய நீண்ட உடல் தனி எடுத்துக்கொண்டு அதில் மாம்சம் ரத்தம் எல்லாம் ஒட்டி இருக்கு. அந்த வஜ்ரதம்ஷ்ட்ரன் பேசத் தொடங்கினான். கின்னோ ஹனுமதா காரியம் கிருபணேன தபஸ்வினா. யாரோ ஒரு தபஸ்வியாம் ராமன், அவனை கண்டா நாம் பயப்பட, ஒரு குரங்காம் ஆஞ்சநேயர், அவரை கண்டா நாம் பயப்பட வேண்டும் கூடாது. நான் ஒரு வழி சொல்லுகிறேன். நம் அரக்கர்களில் ஒரு சிலர் தங்கள் வேஷத்தை மாற்றிக்கொண்டு மனித வேடம் பூண்டு ராமன் இருக்குமிடம் போக வேண்டும். நாங்களெல்லாம் பரதனுடைய ஆட்கள். ராமா, நீ துன்பத்தில் இருப்பதை கேள்விப்பட்டு எங்களை அனுப்பிவித்தான் பரதன், என்ன அவன் படையில் சேர வேண்டும்.
அவர்களை நம்பி ராமனும் தெற்கு நோக்கி வருவான். நம்மிடத்திலேயே அவர்கள் அழைத்து வருவார்கள். அவர்களும் ராமனை சூழ்ந்து விட வேண்டும். நாமனும் ராமும் ஆகாயத்திலிருந்து கொண்டு அம்புமழை பொழிந்து அப்படியே ராமனை கொன்றுவிட வேண்டும். இதுதான் சரியான உபாயம். காமரூபதரா சூராக சுபீமா பீமதர்சனாக பிரேஷிதா பரதேனைவ பிராத்ரா தவயவீயசா ஆகாசே கணசஸ்தித்வா ஹத்வா தாம் ஹரிவாகினீம். ஆகாசத்திலிருந்து மொத்த பேரை நாம் கொன்னுடணும் என்று புதுவிதமாக யுக்தி கூறினான். அப்படி இருக்கும்போது நானே முடித்து விடுவேன்னார். அடுத்து கும்பகர்ணனுடைய மகன் நிகும்பன் எழுந்திருந்து பேசினான். அப்ரவீத் பரமக்ருத்தா ராவணம் லோகராவணம் சர்வே பவந்தஸ்திஷ்டந்து மகாராஜேன சங்கதாக அகமேகோ ஹனிஷ்யாமி ராகவம் சகலக்ஷ்மணம். நான் தனித்து போவேன். கும்பகர்ணனுடைய மகனுக்கு எவ்வளவு சக்தி இருக்க வேண்டும். நிகும்பன் ஆழ்வார் பாசுரத்தில் கும்பனோடு நிகும்பனும் பட்டான் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோன்னு திருமங்கையாழ்வாருடைய பாடல். நாம் தோற்கிறோம் தோற்கிறோம், கும்பன் முடிந்தான், நிகும்பன் முடிந்தான், மூலபலம் அழிந்தது என்றெல்லாம் ராட்சசர்கள் கதறினார்களாம். அது பின்னால் சண்டை களத்தில் நடந்தது. இப்ப அந்த நிகும்பன் தான் பேசினான். நான் தனியே போவேன், அனைவரையும் அழித்து வருவேன். அடுத்து வஜ்ரஹனு என்பவன் எழுந்திருந்து தன் நாக்கை சுழற்றி கொண்டு, வெகு நாட்களாகச் சரியான உணவு கிடைக்கவில்லை, இவர்கள் அனைவரையும் வேட்டையாடி வானரத்தையும் நரத்தையும் நன்கு புசிப்பேன், இது உறுதி என்றான். ஏகோகம் பக்ஷயிஷ்யாமி தாம் சர்வாம் ஹரிவாகினீம் சாங்கதஞ்ச ஹனுமந்தம் சர்வாஞ்சைவாத்திர வானரான். இப்படி ஒத்தத்தரும் தூண்டி விடுமா போலே பேசினார்கள். அடுத்த சர்க்கம் விபீஷணன் நல்லது கூறுகிறான். 9வது சர்க்கம். ததோ நிகும்போ ரபசஹ சூரியசத்ருர் மகாபலஹ. நிகும்பன், ரபசன், சுப்தக்னன், யஜ்ஞகோபன், மகாபார்ஸ்வன், மகோதரன், அக்னிகேது, துர்தர்ஷன், ரஷ்மிகேது, இந்திரசத்ரு, பலவான் முதலான இத்தனை பேரும் ராவணனுடைய மகன்கள், சேனாபதிகள், மந்திரிகள் எல்லாரும் தாங்க தாங்க ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோன்னு பேசினார்கள். அப்ருவன் ராவணம் சர்வே பிரதீப்தா இவ தேஜசா. அப்படியே நெருப்பு பிழம்பாக கோபத்தில் கொதித்து கொண்டு இன்றே ராமனை முடிப்போம், இலக்குவனை அழிப்போம், வானர படையே தொலைப்போம். கிருபணஞ்ச ஹனுமந்தம் லங்காயேன பிரதர்ஷிதா அப்ரவீத்மாத் பிராஞ்சலிர் வாக்கியம் புனகா பிரத்யுபவேஷ்யதான். இவர்கள் எல்லாரும் பேசுவதையும் விபீஷணன் கேட்டுக்கொண்டு கையை கூப்பி எழுந்திருந்து ராவணனுக்கு வணக்கம் கூறி நல்வார்த்தை பேச ஆரம்பிக்கிறான். அப்யுபாயை ஸ்திரிபிஸ்தாத யோர்த்த பிராப்தும் ந சக்கியதே பிரமத்தேஷ்வபியுக்தேஷு தேவைன தெய்வேன பிரஹதேஷு ச. முதலில் எப்ப தெரியுமா நாம தண்டத்தை சண்டைக்கு போக வேண்டும்? மற்ற மூன்று வழிமுறைகளும் இல்லாத போகணும். சாமம், தானம், பேதம். இந்த மூணுக்கும் வாய்ப்பில்லைனால் அப்பதான் சண்டை தண்டத்துக்கு போக வேண்டும். முதல் மூன்று இருக்கும்போது சண்டை போட போகக்கூடாது, தப்பு.
இரண்டாவது யோசியும், யாரோட மந்தலாலோச்சனம் பண்ணி சண்டை போடணும் தெரியுமோ? யார் கவனக்குறைவோடு இருக்கிறார்களோ, யார் பாக்கியமற்றவர்களோ, யார் வாழ்க்கையில் வெறுப்படைந்திருக்கிறார்களோ, யாருக்கு தெய்வ சகாயம் அற்று போயித்தோ அவனோட தான் சண்டையிட போக வேண்டும். ஆனா நாம போக போற நினைக்கிற ராமன் தெய்வ பலம் பொருந்தியவன், வெற்றி எப்போதும் பெற்றவன், யுத்தத்தில் ஊக்கத்தோடு இருப்பவன், எப்ப தாண்டுவோம் கடலை தாண்டுவோம்னு யோசிப்பவன். சமுத்திரம் லங்கயித்வாது கோரம் நத நதீபதிம் கதிம் ஹனுமதோ லோகே கோவித்யா தர்க்கயேதவா கிம்ச ராட்சசராஜஸ்ய ராமேண ராமேணாப்கிருதம் புரா ராமேண அப்பிரகிருதம் புரா கரோ யத்யத்விர்த்தஸ்து ச ராமேண ஹதோ ரணே. யோசித்து பாருங்கள், ராமனுக்கும் ராவணனுக்கும் என்ன முன்பின் விரோதம்? எதற்காக ராமனுடைய மனைவியை போய் ராவணன் எடுத்து வர வேண்டும்? குற்றம். சரி, ஏற்கனவே கரதூஷணாதிகளை ராமன் அழித்தான் என்றால் அவர்களேன் ராமனிடத்தே சண்டைக்கு போனார்கள்? தற்காப்புக்கு எந்த மனிதனும் எந்த வரைக்கும் தான் செல்வான், அதனால் தான் அழித்தான். ஏன் ராமன் சூர்பனகையை காதுமூக்கறுத்தான் என்றால் அவள் சீதையை கொல்லப் போனாள், அதனால் தான் காதுமூக்கறுபட்டாள். எங்கும் ராமனிடத்தில் குற்றமில்லை, அடித்ததெல்லாம் நான். இனிமேல் அடிப்படாமல் இருக்க வேண்டுமானால் சீதையை திருப்பி கொண்டு போய் கொடுப்பதுதான் சரி. ஏதன் நிமித்தம் வைதேகி பயன்னஸ்ஸு மகத் பவேத் புரியும் தாரயதே பாணைஹி தீயதாமஸ்ய மைதிலி. மைதிலி சீதையை கொண்டு போய் திரும்ப ஒப்படைக்காவிட்டால் ராமனுடைய பாணங்கள் நம்மை வெறுமனே விடாது, இந்த பட்டணமே அழியப்போவது உறுதி. நாவஸ்கந்ததி நோலங்காம் தாவத் சீதா பிரதீயதாம். ராமன் இந்த பட்டணத்தை அழிப்பதற்குள் சீதையை கொடுத்து விடு. ராமஸ்ய தீயதா பத்னி நஸ்வயம் யதி தீயதே. நீயாக கொண்டு போய் கொடுக்காவிட்டால் நாம் அனைவரும் முடியப் போவது உறுதி. இதை கேட்ட ராவணன் எந்த பதிலும் பேசாமல் சடக்கென்று எழுந்திருந்து தன் அரண்மனைக்குள் போனான். மேலே என்ன பேசினான்னு பார்ப்போம்.
இந்நிகழ்ச்சி ஸ்ரீ.